திரு பொன் வில்சன், இங்க திமுக கூட்டணி தொடர்ச்சியாக அனைத்து தேர்தல்களிலும் நடைபெற்ற பொது தேர்தல், இடைத்தேர்தல் எல்லா தேர்தலிலும் ஒரு தொடர் வெற்றியை பெற்று வருகிறது. அப்ப அந்த கட்டுக்கோப்பை சிதைக்கிறதுக்கான ஒரு சதி நடக்குது. அந்த சதியில பாஜக ஈடுபடுதுங்கிறது முதன்மையான குற்றச்சாட்டா இருந்தாலும் இப்ப நேரடியாவே சொல்றாரு அதிமுக பாஜக இருவருமே அந்த சதியில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு திருமாவளவன் முன்வைக்கிறார்.
இல்லை, 2017லேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மதசார்பற்ற கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி முட்டை என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது தான் உங்கள் வரலாறு.
ம் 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 கூட்டணி முட்டைனா
அந்த ஒரு முட்டை, அதுதான் அந்த முட்டை.
இல்ல, அது என்ன அர்த்தம்?
என்ன சொல்ல வரேன்னா, இந்த முட்டை வெளியே இருந்து உடைக்கப்பட முயற்சி நடக்கிறதா, உள்ளிருந்து உடைக்கப்பட முயற்சி நடக்கிறதா?
ம் ஓ
வெளியே இருந்து உடைத்தால் ஒரு முட்டை, ஒரு உயிர் இறக்கும். உள்ளே இருந்து உடைத்தால் ஒரு உயிர் பிறக்கும்.
ஓ
இப்போ இந்த முயற்சி, அந்த முட்டை உடைய போறதில்லை, அது நம்பிக்கை இல்லை எனக்கு. ஆனா வெளியே இருந்து உடைக்கப்படுகிறதா, உள்ளிருந்து உடைக்கப்படுகிறதா, இதுதான் இன்னைக்கு கேள்வி.
திருமாவளவன் வெளியிலிருந்து உடைக்கப்படுது, அதுக்கு ஒரு சதி நடக்குது, அது யாரு உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கிறதையும் சொல்றார்.
இப்போ அதற்கான ஆதாரம் என்ன சொல்றேன்னா, இப்போ அவர் சொல்றார் அனைத்து எதிர்கட்சிகளும் அதுல வந்து அதிமுகவும் பிஜேபியும் அடங்கும் அப்படின்னு சொல்றார்.
ம் ம்
முயற்சி பண்றதுல ஒன்று என்ன சொல்றேன், 2017லேருந்து இந்த கூட்டணி இருக்குது.
ம்
2019 ஒரு தேர்தலை சந்திச்சாங்க.
ம்
அன்றைக்கு ஏதாவது முயற்சி நடந்ததா இந்த கூட்டணி உடையும்ன்றதுக்கு? இல்லை. 2021 ஒரு தேர்தல் நடந்துச்சு, அன்றைக்கு இந்த கூட்டணி உடையணும் இந்த மாதிரி சீரியஸாக ஏதாவது முயற்சி நடந்துச்சா?
ம்
எதிர்கட்சிகளுக்கு ஆசை இருக்கும், அவங்களுக்கு எண்ணம் இருக்கும் இந்த கூட்டணி உடையணும். ஆனால் முயற்சி இருந்துச்சா?
ம் இல்ல, முயற்சிங்கிறத நீங்க என்னவா டிஃபைன் பண்றீங்க?
அதுதான் கேள்வி. அதற்கான ஆதாரம் இப்போ அதை தான் சொல்ல வரேன். அதான் சொல்றேன்.
இப்ப அந்த அந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி உடையும், அந்த கூட்டணி விரிசல் ஏற்படும், அங்கிருந்து இங்கே சிலர் வருவாங்க அப்படின்னு சொல்றதன் பெயர் முயற்சி இல்லையா?
இல்லை அதான் சொல்றேன். இல்லை இல்லை, அப்போ பிஜேபி கூட அதிமுக கண்டிப்பா சேரும் அப்படின்னு கணக்கா சொல்லிட்டு இருக்கிறது முயற்சியா இல்லைன்னா ஆசையா?
ம் ம் ம்
எதிர்கட்சிகள் அவங்க பிரியல, ஒன்னாதான் சேருவாங்க ஒன்னாதான் சேருவாங்கன்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்றது முயற்சியா ஆசையா?
ம் ம்
என்றைக்கும் அது முயற்சின்னு அதிமுக சொல்லவே இல்லை.
ம்
ஆசைப்படுறாங்கன்னு தான் சொன்னாங்க.
சரி.
நாங்கள் ஒன்னா சேர்றதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லலை. அதுதான் சொல்ல வரேன். 2021 யாரும் முயற்சி பண்ணல.
ம்
2024 தேர்தலில் கூட யாருமே இதை பற்றி ஊடகங்கள் கூட விவாதிக்கல, அந்த கூட்டணி உடைஞ்சிரும் அப்படின்றது கடைசி வரைக்கும்.
ம் ம்
ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ எப்போ நடந்துச்சுன்னா, இப்போ 2024 தேர்தலுக்கு பிறகு முதன் முதலாக ஒரு கூட்டணியில் 1999 ஒலித்த விடுதலை சிறுத்தைகளின் குரல், அவர்களுடைய ஆணி வேர், ஆட்சி அதிகாரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பங்கு அப்படின்ற குரல் தேர்தல் அரசியலுக்கு அவங்க மாறும்பொழுது அந்த குரல் அதற்கு பிறகு மிக வேகமாக ஒலித்தது எப்போனா 2016 மக்கள் நல கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, நடுவில் கேப்.
ம் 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 சரி. ம் ம் ஓகே. ம் ம்
அதற்கு பிறகு இந்த 2024க்கு பிறகுதான் முதன் முதலாக ஐயா திருமாவளவன் அவர்கள் குரலாக ஒலித்தது ஒரு கூட்டத்தில், தலித் மக்களுக்கு தலித் முதலமைச்சர் ஆக முடியவில்லை, மாயாவதியை தவிர வேறு யாரும் முதலமைச்சர் ஆக முடியவில்லை இந்த குரல் எந்த கூட்டணியில் இந்த கூட்டணியில் இருக்கும்போது ஒலித்ததா இல்லையா?
ம் ம் சரி. ம் ம்
இது முதல் குரல். அடுத்தது ட்விட்டர்ல இதே மாதிரி தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது 1999, பிறகு 2016 மக்கள் நல கூட்டணி, அதோட இந்த 2024 தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இப்பொழுது அந்த ட்விட்டர்ல அதே இது ரிப்பீட் ஆச்சு.
ம் சரி சரி.
ஆன பிறகு அது வந்து அட்மின் போட்டதுனாரு, மறுபடியும் மறுபதிவு அது போடப்பட்டது.
ம் இல்ல, அது தொடர்பாக நிறைய விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதற்கான ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் இன்றளவில் அரசியல் சூழல்ல இருக்கா, அது எந்த அளவுக்கு இருக்கு, அது எப்போ சாத்தியப்படும் அப்படிங்கிறது தொடர்பாலாம் நிறைய திரு திருமாவளவனே நிறைய பேசிட்டாரு.
ஐயா போட்ட பிறகு விளக்கங்கள் நிறைய கொடுக்கலாம். இன்னைக்கு கூட அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு, 3 முறை அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம் ம்
ஆனால் போட்டதை நான் சொல்றேன், விளக்கங்கள் கொடுக்குறாரு, போட்டதை சொல்றேன்.
சரி.
அதற்கு பிறகு அதை தொடர்ந்து தான் துணை பொதுச்செயலாளராக இருந்த 11 பேரில் ஒருவராக இருக்கிற Aadhav Arjuna அவர்கள் நிறைய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த குரலெல்லாம் மறுபடியும் பிரதிபலித்தார்.
ம் சரி.
அப்பொழுதும் ஐயா திருமாவளவன் அவர்கள் சொன்ன வார்த்தை, தனி மனித சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கிறது, அது எங்களது கொள்கையை சொன்னார்.
ம் ம்
ஆனால் அந்த அந்த அது இன்றைக்கு கனியவில்லை, இப்பொழுது அது கனியவில்லை, காலம் கனியும் போது தான் அதை கேட்க முடியும் அப்படின்னு தான் சொன்னார்.
ம் ஆமா.
அப்பையும் எங்கள் கூட்டணியை உடைக்கிறதுக்கு இவர்கள் முயற்சி பண்றாங்க அப்படின்ற வார்த்தை வரல.
ம்
இப்போ இந்த கூட்டம் நடக்கும்பொழுது கூட இந்த அண்ணல் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா கூட ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி கூட அவர் சொன்ன சமாதானங்கள் என்னன்னா, இது வந்து நம்ம ஏப்ரல் 14 நடக்க வேண்டியது, திரு ஸ்டாலின் அவர்கள் வர வேண்டியது, ராகுல் காந்தி வர வேண்டியது, ரஜினி வர வேண்டியது.
ம் ம் ஆமா. ம்
அதனால இதை வந்து அரசியலா நினைக்காதீங்க. ஒரு கூட்டத்தில் நான் கலந்து கொள்வதாலே மாறுபட்ட கட்சியுடன் அது கூட்டணி சிதைந்து விடும் என்று நினைக்காதீர்கள்.
ம் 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 அதே 6ஆம் தேதி அவர் சொன்ன அறிக்கை தான் திரு வன்னியரசும் குறிப்பிட்டு காமிச்சாங்க.
அவர் சொன்ன விளக்கம் தான்.
அந்த அறிக்கையில சொல்றாங்க, என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி அரசியல் களத்தில் எதிரிகள் காய் நகர்த்த பார்க்கிறார்கள் அப்படின்ற அந்த வரியினுடைய அர்த்தம் என்ன?
இல்ல, அந்த வார்த்தையிலேயே அவர் என்ன சொல்றாரு, எனக்கு அழுத்தம் வரும் அதுல சொன்னாரு, எனக்கு அழுத்தம் கொடுக்கும், அழுத்தம் எனக்கு வரவில்லை, எந்த பக்கத்துல இருந்து எங்க கூட்டணியில் அழுத்தம் வரல, அழுத்தம் வந்தாலும் அதற்கு செவிசாய்க்கிற அளவுக்கு நானோ என் கட்சியோ பலவீனமானது கிடையாது சொன்னாரா இல்லையா?
ம் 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 அப்ப இதுக்கு மேல என்ன விளக்கத்தை எதிர்பார்க்கறீங்க?
அதை நான் என்ன சொல்றேன், இது எங்க இருந்து உடைக்க முயற்சி நடந்ததுன்றது தான் கேள்வி.
ம்
இதுல அதிமுகவோ பிஜேபியோ எந்த இடத்துல நேரடியாக களம் வந்தாங்க?
பாஜக என்ன மாதிரியான முயற்சிகளை எடுக்குதுன்னு திரு வன்னியரசு சொல்லும் போதே பாஜகவினுடைய சித்தாந்தத்தை அல்லது பாஜகவினுடைய செயல் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதிமுக அதன் வழியொற்றி நடக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் சொல்றார். அப்ப அதிமுக பாஜகன்னு சேர்த்து சொல்றதுக்கான காரணம் அதுதான் அப்படிங்கிறதையும் சொல்றார்.
இல்ல, ஒரு கூட்டணியை உடைப்பதற்கான நேரடி ஆதாரங்கள் என்னன்னா, ஒன்னு எம்எல்ஏக்களை விலை பேசினார்களா, எம்பிக்களை விலை பேசினார்களா, நிர்வாகிகளை விலை பேசினார்களா, ஆதவ் அர்ஜுன் உட்பட நிர்வாகிகளை விலை பேசினார்களா, அல்லது வேறு ஏதாவது வரியில் ஆதாரத்தோடு முயற்சி செய்தார்களா தான்.
ம் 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 ம்
யார் யார் கூட இருந்தார்கள் கிடையாது.
ம்
ராஜ்நாத் சிங் நாணய வெளியீட்டு மேடையில் நின்றார்ன்றதுக்காக நீங்க திமுகவின் நாணயத்தை நீங்க வந்து சந்தேகிக்கல இல்லையா?
ம்
அது போலதான் எந்த மேடையில் திருமாவளவன் அவர்கள் இருந்தாலும் அவருடைய நாணயத்தை மற்றவர்கள் சந்தேகப்பட மாட்டார்கள்.
ம்.
அதுதான் அப்போ பலவீனம் எங்கே இருக்கிறது என்பதுதான்.
ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
அதுக்காகத்தான்
நம்மளே நிறைய அதை பத்தி விவாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால, VCKனுடைய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன பிறகாக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் இது ஒரு மெகா கூட்டணிக்கான தொடக்க புள்ளி அப்படின்னு சொன்னாங்களே, அது எந்த அடிப்படையில சொன்னாங்க?
அங்கீகரிக்கப்பட்ட அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் உடனே பேட்டி கொடுத்தார்.
ம்
எங்களுக்கு எழுத்து பூர்வமான அழைப்பு வந்தால், நேரிலே அழைப்பு வந்தால் நாங்கள் கலந்து கொள்வோம்.
ம் ம் ம்
அதே தான் ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாரோ அதே தான்.
ம்.
எமர்ஜென்சியால நான் கொடுமைப்படுத்தப்பட்டேன்னு காங்கிரஸ்காரர்களை மேடையில் வச்சு தான் மூச்சுக்கு 300 தடவை திமுக மேடையில் பேசுவார்கள்.
சரி, வரேன்.
இது கடந்த காலங்களில் நடந்தது இல்லையா?
ம்
மது ஒழிப்பு மாநாடு மேடையில் இருந்து மதுவை நாங்கள் ஒழிப்போம் தமிழ்நாட்டில் தான் TKS Elangovan அவர்களும் RS Bharathi அவர்களும் அந்த மேடையில் பேசினாங்க.
ம்.
அதனால முரண்பாடுள்ள கட்சிகள் ஒரு மேடையில் சந்திக்கிறது என்பது இயல்பு
அப்படி முரண்பாடு உள்ள கட்சிகள் தான் தங்கள் கூட்டணிக்கு வரணும்னு அதிமுக விரும்புதா? நீங்க சொல்ற மாதிரி முரண்பாடு இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் கூட்டணியா இருக்கிறாங்கன்னே வச்சுப்போம். அப்போ அந்த அந்த கட்சிகள் தான் அதிமுக கூட்டணிக்கு வரணுங்கிற விருப்பம் அதிமுகவுக்கு இருக்கா?
இல்ல. ஐயா வன்னி அரசுக்கே நான் சொல்றேன், நம்ம சகோதரர், இந்தியா கூட்டணியில் நீங்க இருக்கிறது ஒரு பொது கொள்கைக்காக, ஒரு பொது கொள்கைக்காக அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க.
ஆ. ம் ம்.
ஒரு தேசிய பொது கொள்கை.
சரி.
எல்லா கட்சிகளுக்கும் தனி கொள்கை இருக்கிறது.
ம்
அப்ப அந்த தனி கொள்கை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அடிநாதமான இவர்கள் கொள்கை வந்து ஆட்சி அதிகாரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பங்கு அப்படின்றது அடிநாத கொள்கை.
ம் ம். சரி.
அப்போ தனி கொள்கைகளுக்கு தான் மாநில அளவில் கூட்டணி, அதற்கு முக்கியத்துவம்.
ம் ம்.
அதையும் எல்லாரும் பார்ப்பார்கள் இந்த மாநில.
சரி.
இப்போ ஐயா சொன்னாரு, அதிமுகவுக்கு வந்து பிஜேபி கூட நிறைய விஷயத்துல வந்து ஒன்றுபடுறாங்க அப்படின்னாரு.
ம்
இவர்களுடைய அடிநாத கொள்கையில காங்கிரஸ் யார் கூட ஒன்றுபட்டது?
ம்.
பொருளாதார அடிப்படையில் முன்னேற்ற பிரிவினருக்கு இடஒதுக்கீடு அடிநாத கொள்கை.
சரி. ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் வந்து துணை கொள்கைகள், ஆனால் அடிநாத கொள்கை இதுதான்.
சரி. ம்.
இந்த கொள்கையில காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பிஜேபி ஆதரித்தார்கள்.
சரி, அது நான் பதில் வாங்கிக்கிறேன் திரு வன்னியரசு கிட்ட. முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் நான்.